ஆக்சன் கிங் பொண்ணுன்னா என்ன இப்போ இதெல்லாம் கூடாது. கல்யாணத்துக்கு முன்னாடியே தம்பி ராமையா கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் வைத்த செக். 90களில் தமிழ் திரைப்படங்களில் முன்னணி நடிகர்களாக கொடிகட்டி பறந்தவர்கள் ஏராளமானோர் இருந்தனர். ஆனால் அப்பொழுது தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி என அனைத்து திரைப்படங்களிலும் நடித்து அனைத்து மொழிகளிலும் தனது வெற்றியை தக்க வைத்தவர்கள் சிலர். அப்படிப்பட்ட சிலரின் ஆக்ஷன் கிங் arjun முதன்மையானவராக இருந்தவர். 1984ஆம் ஆண்டு நன்றி என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரைப்படத்தை தொடங்கிய arjun அதற்கு முன்பாகவே கன்னட திரைப்படத்தில் சிறு வேடத்தில் நடித்து திரையுலகில் அறிமுகமானார். நன்றி திரைப்படம் அர்ஜுனுக்கு நல்ல அறிமுகத்தையும் வரவேற்பையும் கொடுத்தது. ஆனால் அதற்கு பிறகு அவரை தேடி வந்த படங்கள் அனைத்துமே இரு கதாநாயகர்கள் கொண்ட படமாக இருந்தது. அப்பொழுது தன்னுடைய இயக்கத்தில் சேவகன் என்ற படத்தை இயக்கினார் arjun. இந்த படத்தின் மூலம் தன்னை முன்னிறுத்தும் ஒரு கதையை வெளிப்படுத்தினார். இந்த படத்தில் அவருக்கு கிடைத்த வரவேற்பு சேவகன் படத்திற்கு பிறகு பிரதாப், ஜெய்ஹிந்த், தாயின் மணிக்கொடி என தொடர்ச்சியாக 12 படங்களை அர்ஜுனே இயக்க வைத்தது. மேலும் இவர் நடிக்கும் பெரும்பாலான படங்கள் நாட்டுப்பற்றியும் அறசீற்றத்தையும் கொண்ட பாத்திரங்களாகவே காணப்பட்டது. அதன் பிறகு மாறி வரும் காலத்திற்கேற்ப தனது கதாபாத்திரங்களையும் மாற்றி இன்றளவும் ஒரு முக்கிய நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். நடிகர் arjun 90களில் இருந்து இன்று வரை மாறுபட்ட தோற்றத்தில் நடித்து ஒரு முக்கிய இடத்தில் இருப்பதை போன்று ஒரு காமெடியனாக அறிமுகமாகி பல கதாபாத்திரங்களை ஏற்று அதை திறம்பட வழிகாட்டி தமிழ் சினிமாவில் முக்கிய இடத்தை பிடித்துள்ளவர் தம்பி ராமையா. இவர் குணச்சித்திர நடிகர் மட்டுமின்றி இயக்குனரும் ஆவார். வடிவேல் நடித்த இந்திரலோகத்தில் நா அழகப்பன் என்னும் படத்தை இயக்கியுள்ளார். இது மட்டுமின்றி பாடல் ஆசிரியராகவும் பணியாற்றியுள்ளார். இப்படி திரையுலகின் இரு முக்கிய நடிகர்கள் ஒரு படத்தை இணைந்து பார்த்திருப்போம். ஆனால் தற்போது குடும்பமாகவே இவர்கள் அனைவரும் இணைந்துள்ளனர். அதாவது அர்ஜுனின் மகளான aishwarya arjun விஷால் நடித்த பட்டத்து யானை என்ற திரைப்படத்தின் மூலம் நடிகையாக தமிழில் அறிமுகமானார். இதற்கு பிறகு தமிழ் சினிமாவில் பெருமளவிலான படத்தில் நடிக்கும் வாய்ப்பு இவருக்கு கிடைக்கவில்லை. அதே போல தம்பி ராமையாவின் மகனான உமா ராமையா அதாகப்பட்டது மகா ஜனங்களே என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமானார். அதற்கு பிறகு மணியார் குடும்பம், திருமணம் மற்றும் தண்ணி வண்டி உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ளார். தற்போது aishwarya arjun மற்றும் உமாபதி ராமையா இருவருக்கும் குடும்பத்தினர் திருமண பேச்சுவார்த்தைகளை முடித்து நேற்று திருமணத்தையும் நடத்தி முடித்துள்ளனர். அதனால் இனி arjun மற்றும் தம்பி ராமையா இருவரும் சம்பந்திகள் ஆகியுள்ளனர். கடந்த சில மாதங்களுக்கு நிச்சயதார்த்தம் மிகவும் எளிமையாக நடந்து முடிந்த நிலையில் அவர்களது திருமணம் மிகவும் பிரம்மாண்டமாக நேற்று நடந்து முடிந்துள்ளது. ஆனால் திருமணத்திற்கு முன்பாகவே தம்பி ராமையா தனது மருமகளுக்கு ஒரு கண்டிஷனை போட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அந்த கண்டிஷனை அர்ஜுனும் ஐஸ்வர்யா அர்ஜுனும் ஏற்றுக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. அதாவது என்னதான் arjun தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் இந்தி என அனைத்து திரையுலகில் கலக்கி வந்தாலும் திருமணத்திற்கு பிறகு arjun மகளான aishwarya arjun திரைப்படங்களில் நடிக்கக்கூடாது என தம்பி ராமையா கண்டிஷன் போட்டதாகவும் அதற்கு அர்ஜுனும் ஐஸ்வர்யா அர்ஜுனும் சம்மதம் தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக, மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.